மே மாதத்திற்கு உரிய எண் 5. இவர்கள் எதில் கை வைத்தாலும் அதில் புகழ் பெற்றவர்களாக விளங்குவார்கள். அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் மரியாதை கொடுப்பார்கள். கலகலப்பாக இருக்கும் குணம் உள்ளவர்கள். ஆகவே எப்போதும் நண்பர்களுடனே இருப்பீர்கள். இவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பதையே விரும்புவார்கள். இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதில் பெரும் புகழும் செல்வாக்கும் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் கலகலப்பான பேர்விழிகள். இதனால் நண்பர்கள் வட்டாரம் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். தனக்கென தனியான கோட்பாடுகளுடன் இருக்கக்கூடியவர்கள். சமூகம் மற்றும் பொது நலன் சார்ந்த பணிகளில் அதிக ஆர்வமுடையவர்கள். கணிதம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடு கொண்டவர்கள். இவர்களின் அதிர்ஷ்ட எண் 5. இவர்களின் கல்வித்திறன் சிறப்பாக இருக்கும். இவர்கள் நீதிமானாக இருப்பார்கள். நிர்வாகம், பொதுப்பணித்துறை போன்றவற்றில் பணியாற்றுவார்கள். இவர்கள் மற்றவர்களை விட எப்போதும் தனித்துவத்தோடு விளங்குவார்கள்.